திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் பணிக்கம்பட்டி கிராமம் ஸ்டார் சிட்டியில் ஸ்ரீ விஷ்ணு மாயா சுவாமி சேவா சங்கம் ஸ்ரீ விஷ்ணு மாயா திருக்கோயில் கேரளா மாந்திரீக பயிற்சி மையம் மற்றும் மயான அன்னை மாசாணியம்மன் அறக்கட்டளை நிறுவனர் அபிராமி அர்ஜுன் கிருஷ்ணா சார்பில் பல லட்சம் பொருட்செலவில் பல்லடத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமான முறையில் அருள்மிகு மயான அன்னை ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இன்று காலை விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, தீபாராதனை, பரிவார மூர்த்திகளுக்கு அலங்காரம், விஷ்ணுமாயா சுவாமிக்கு அபிஷேகம், இதனைத் தொடர்ந்து நீதி கல்லுக்கு மகா அபிஷேகம், மாசாணி அம்மனுக்கு அலங்காரம், அதனைத் தொடர்ந்து அருள்மிகு மயான அன்னை ஸ்ரீ மாசாணி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
இந்து மக்கள் கட்சியின் ஜோதிடர் அணியில் பொறுப்பு வகிக்கின்ற அர்ஜுன் கிருஷ்ணா அவர்கள் தலைமையிலே இயங்குகின்ற விஷ்ணுமாயா தரவாட்டு திருக்கோயில் வளாகத்தில் பல்லடத்திலே பணிக்கம்பட்டி கிராமத்திலே புதிதாக இந்த கோயில் வளாகத்திலே அருள்மிகு மயான ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயில் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு அதற்குரிய கும்பாபிஷேக விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே தை அமாவாசை அன்று இந்த விழா நடப்பது மிகவும் பொருத்தமானது. தை அமாவாசைங்கிறது மிகவும் ஒரு புண்ணியமான நாள். பித்திருக்களுக்கு எல்லா உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைவருமே தர்ப்பணம் கொடுப்பார்கள். அதே போல இந்த தை அமாவாசை அன்னைக்கு தான் வானத்திலே முழு நிலவை தன்னுடைய பக்தனுக்காக அவருடைய வாக்கு உண்மையாக வேண்டும் என்பதற்காக அபிராமி பட்டர் அவர் சொல்லிட்டார், இன்னைக்கு பௌர்ணமி நிலவு வரும்னு. அபிராமி தன்னுடைய தோளை தடாகத்தை கழட்டி வீசி வானிலே முழு நிலவை தோன்றச் செய்தார். எனவே இப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான நாள் இந்த தை அமாவாசை நாள். இந்த நாளிலே இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த கும்பாபிஷேகத்திலே இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்வதற்கும் தமிழகத்திலே ஆன்மீக அரசியல் மலர்வதற்கும் பிரார்த்தனை செய்யப்பட்டது.
ஜோதிடர் ஸ்ரீ அர்ஜுன் கிருஷ்ணா அவர்கள் அவருடைய இந்த இடத்திலே வெகு சிறப்பாக இந்த ஆலயத்தை அம்பாளுடைய அருளோடு இங்கே உருவாக்கி இருக்கின்றார்.
வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம் அமாவாசை திதி. இன்னைக்கு ரொம்ப சிறப்பு. எல்லாம் ஒன்று கூட்டி எல்லோரையும் இந்த விழாவிலே பங்கேற்கும் வண்ணம் செய்திருக்கின்றார். அவருக்கு தை அமாவாசை, உத்தராயண காரணத்தினால் இந்த அமாவாசை. அமாவாசைங்கிறது நிலவு வராது. அம்பாளை வழிபடுகிறானோ, சக்தியை வழிபடுகிறானோ அந்த தாயவனை
அவர்களுக்கு உலக இந்து காவலர் தமிழ் திரு ஐயா அவர்கள் நன்னீராட்டு விழாவில் 108 சுமன்.
பக்தைஸ்வத்யானாம் அபிவிருத்தியர்த்தம் தர்ம மிகு மயான அன்னை பிரம்மாண்ட ராஜகராஜஸ்ய மூஷிக வாகன மோதக.